எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பெண்களுக்கான வீடியோ. அதாவது என்னன்னா, பெண்களுக்கு வந்து கர்ப்பப்பையில் வந்து நீர் கட்டி இருக்கு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ அதாவது அடிக்கடி வந்து சிறுநீர் கழிச்சுக்கிட்டே இருக்கோம், இல்லைன்னா சிறுநீரே வரல சார், கம்மியாக வருது, அடிக்கடி வருது ஆனால் கம்மியாக வருது, கர்ப்பப்பையில் வந்து நீர் கட்டி இருக்கு அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஒரு நல்ல ஹெல்ப்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும். இதுக்கு தேவையான பொருள் என்னென்னன்ட்டு வாங்க பார்த்துடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா அரச விதையை கொஞ்சம் எடுத்துருக்கோம், சூரணமாக்கி வச்சுருக்கோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நெரிஞ்சல், சரிங்களா? நெரிஞ்சல் முள்ளை வந்து எடுத்து பதப்படுத்தி அதை சூரணமாக்கி வச்சுருக்கோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா முட்டை, சரிங்களா? உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம வந்து எல்லாரும் ஒரு எங்கள் வீட்டில் ஒரு 5 பேர் இருக்காங்கன்னா அது சாப்பிட்ற அளவுக்கு அந்த மாதிரி நம்ம பண்ணியிருக்கோம். இதை நம்ம உங்களுக்கு தேவையான அளவு, ஒரு ஆள்னா ஒரு 2 முட்டை எடுத்துக்கோங்க. ஒரு 2 பேர் இருக்கீங்க, இது வந்து லேடிஸ் தான் சாப்பிடணுமானா அப்படி இல்லை, ஜென்ஸும் சாப்பிட்லாம். அவங்களுக்கும் சிறுநீரக பாதையில் ஏதாவது ஒரு தொற்று இருந்தாலோ இல்லை ஒரு அடைப்பு இந்த மாதிரி ஏதாவது சிறுநீரகத்தில் வந்து இல்லை ஜென்ஸுக்கும் பிரச்சனை இருந்துச்சுன்னா அவங்களுக்கும் இது சாப்பிட்றதுனால ஒரு நல்ல ஒரு தீர்வாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா முட்டை எடுத்திருக்கோம், வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்திருக்கோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகாவையும் கட் பண்ணி எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி, பச்சை இஞ்சியை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வந்து எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்றத வாங்க பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நெய்யை தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். ஏன்னா எந்த ஒரு பொருளுமே நெய்யை பயன்படுத்தி செஞ்சோம்னா நம்மளுக்கு 2 மடங்கு ரிசல்ட் தருன்றதுனால நெய்யை வந்து பயன்படுத்தி இருக்கோம். இப்போ வந்து நெய்யை ஃபஸ்ட்டு என்ன பண்ணிடுறோம்னா இந்த வாணலில் ஆட் பண்ணிடுறோம். நெய்யை தேவையான அளவுக்கு நெய்யை வந்து ஆட் பண்ணிவிடுங்க. நெய்யை வந்து தேவையான அளவுக்கு நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நெய்யை ஆட் பண்ணிட்டோம். நெய்யை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் சூடுபடுத்துங்க நெய்யை. ஓகே, இதில் தேவையான அளவுக்கு கடுகு, சரிங்களா? கடுகு ஃபஸ்ட்டு போட்டுருங்க. நல்லா பொரியட்டும் கடுகு வந்து. சுத்தமான நெய் எந்த நெய்யாக இருந்தாலும் பரவாயில்ல. அதாவது கடையில் வாங்குற நெய் சுத்தமான நெய்யாக இருந்தால் எப்படி இருக்கும்னா, அது எந்த நாளாக இருந்தாலும் சரி தண்ணியாக இல்லாமல் கெட்டியாக இருக்கும். அதுதான் வந்து உண்மையான சுத்தமான நெய். அதே வந்து கலப்பட நெய்யாக இருந்துச்சுன்னா தண்ணி மாதிரி இருக்கும், அதாவது எண்ணெய் மாதிரி இருக்கும். அதை பார்க்கும்போது தெரிஞ்சுக்கலாம். அது வந்து பார்த்திங்கன்னா பாமாயில் கொஞ்சம் மிக்ஸ் ஆகின மாதிரி இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா டூப்ளிகேட் நெய்னே சொல்லலாம். இப்போ வந்து கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, கடுகு நல்லா பொரிஞ்சிட்டு இருக்கட்டும். அதுக்கு முன்னாடி இந்த முட்டையெல்லாம் எடுத்து கீழே வச்சுட்டு ஓகே, ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம், இஞ்சியை தள்ளிடுறோம். இஞ்சியை இந்த நெய்யில் போட்டு வதக்கிடுறோம். இது வதங்கிட்டு இருக்கும்போது என்ன பண்ணுறோம்னா, பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இதையை போட்டு வதக்கிடுறோம். பச்சை மிளகா வந்து தேவையான அளவு எடுத்துக்கோங்க, அதிகம் எடுக்கக்கூடாது, தேவையான அளவுக்கு மட்டும் எடுத்துக்கோங்க பச்சை மிளகா வந்து. அடுத்தது வெங்காயம். நான் வந்து அதிக முட்டை எடுத்து இருக்கிறதுனால அதிகமாக பச்சை மிளகா போட்டிருக்கேன். நீங்கள் வந்து ஒரு மிளகாக்கு மேலே இல்லை அரை மிளகாக்கு மேலே எடுக்காதீங்க. வீடியோக்காக நிறைய முட்டை எடுத்து வச்சுருக்கேன், அதுக்காக இவ்வளோ தூரம் நாங்கள் போட்டு பண்ண வேண்டியது இருக்குது. அதுக்காக நான் வந்து நிறைய பச்சை மிளகா, நிறைய வெங்காயம் இதெல்லாம் ஆட் பண்ணியிருக்கேன். வெங்காயம் நீங்கள் எவ்வளோ வேணால் ஆட் பண்ணலாம். பச்சை மிளகா வந்து கர்ப்பப்பையில் கட்டியிருக்கிறவங்க அதிகமாக ஆட் பண்ணாதீங்க. இப்போ என்ன பண்ணுறீங்க, இதை நல்லா வறுத்துருங்க. பொன்னிறமாக இல்லை லைட்டாவது நல்லா இதை வந்து வதக்கிக்கோங்க. இது வந்து முட்டை சாப்பிடாதவங்க, நாங்கள் எப்படி சார், நாங்கள் வந்து பியூர் வெஜிடேரியன், நாங்கள் எப்படி செய்யறது அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு நான் அடுத்த வீடியோவை போடுறேன், அதை பாருங்கள், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு தான் இந்த வீடியோவை வந்து நான் போடுறேன். ஏன் வந்து நம்ம எப்பயுமே வந்து என்ன சார் ஒரு வித்தியாசமாக முட்டையை பயன்படுத்துறீங்களே அப்படின்றீங்க. அதாவது நாங்கள் பியூர் வெஜ்ஜி நாங்களாம் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். இது ஏன் நம்ம இந்த மாதிரி போடுறோம்னா, வெறும் மருந்தை வந்து சாப்பிடு சாப்பிடு அப்படின்னா கண்டிப்பாக யாருமே சாப்பிட மாட்டோம், நானே கூட சாப்பிட மாட்டேன். இதே வந்து ஒரு ஸ்நாக்ஸ் கூட ஒரு மூலிகை கலந்து சாப்பிடும்போது கண்டிப்பாக அது யாராக இருந்தாலும் சாப்பிடுவாங்க. அதனால தான் நம்ம வந்து முட்டையை பயன்படுத்தி சாப்பிட்ற பொருளை மிக்ஸ் பண்ணி மருந்தா எந்த ஒரு பொருளுமே உணவு கூட கலந்து சாப்பிடும்போது நல்ல ஒரு பலன், நம்மளுக்கே தெரியாமல் நல்ல ஒரு பலனை தரும்ன்றதுனால தான் இந்த மாதிரி மெத்தடில் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். முதல் முதல் முறையாக யூடியூப்ல எந்த ஒரு வீடியோ இதுலேயுமே நம்ம தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து சாப்பிட்ற பொருள்களில் மூலிகை மருந்துகளை வந்து மிக்ஸ் பண்ணி பயன்படுத்தலாம் அப்படின்றத நம்ம தான் முதல் முதல்ல இன்ட்ரடியூஸ் பண்ணி இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். ஓகே, இது எப்படி வந்து முட்டையை ரெடி பண்ணிடுறது அப்படின்றத வாங்க பார்த்தலாம். இது கொஞ்சம் அப்படியே வதங்கிட்டு இருக்கட்டும். இப்போ வந்து இந்த முட்டையை உடைச்சி ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கிறோம். இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு முட்டையிலையும் யூஸ் பண்ணலாம், ரெண்டு முட்டையிலையும் யூஸ் பண்ணலாம். நம்ம வீடியோக்காக நிறைய முட்டையை எடுத்து பயன்படுத்துகிறோம். அதாவது நாட்டு முட்டையாக இருந்தால் பெஸ்ட்டு, கிடைக்காத பட்சத்தில் ஒரிஜினல் முட்டையாக பார்த்து யூஸ் பண்ணுங்கள். பிளாஸ்டிக் முட்டை இல்லாமல் ஒரிஜினல் முட்டையாக வாங்கி யூஸ் பண்ணுங்கள், நல்ல ஒரு பலன் இருக்கும்.
இந்த மாதிரி வந்து ஆட் பண்ணுங்கள். முட்டையை வந்து உடச்சி ஊற்றி இதை வந்து உப்பு கொஞ்சம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது எப்படி வந்து மூலிகையாக பயன்படுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா இந்த நெரிஞ்சு முள். நெரிஞ்சு முள் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையிலே வந்து பார்த்தீங்கன்னா நெரிஞ்சு முள்ளுக்கு வந்து நார்மலாக வந்து ஒரு சுட தண்ணியிலையோ இந்த முள்ளை பிடுங்கி போட்டு வயல்வெளிகளில் கழனிங்களை கிடைக்கக்கூடியது தான். கரம்பு மேலே மரிசியில் இருக்க வேண்டியது தான், ரோட்டோரமாக இருக்கும். இதை பிரிச்சுட்டு வந்து தண்ணியில் கொதிக்க வச்சு நார்மலாக தண்ணியை வடிகட்டி ஆறுனதுக்கப்புறம் நல்லா சில்லுன்னு ஆறுனதுக்கப்புறம் குடித்தாவே வயிற்றுல இருக்கிற, அதாவது கர்ப்பப்பையில் இருக்கிற கட்டி வந்து வெளியேறிடும்னுவாங்க. அது மட்டும் இல்லை, இது வந்து கிட்னியில் இருக்கிற கல்லும் வந்து வெளியேறும். இந்த அளவுக்கு இது வந்து ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டை தரக்கூடியது தான் இந்த நெரிஞ்சு முள் வந்து பார்த்திங்கன்னா. இதுதான் சூரணமாக நம்ம ஆக்கி வச்சுருக்கோம் இது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த அரச விதை சூரணத்தை வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இந்த அரச விதை சூரணம் வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு வந்து பெண் மலடு, அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இப்போ நீர் கட்டி இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தாம்பத்திய வாழ்க்கையை வந்து ஈடுபடுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கும். அவங்களுக்கு வந்து குழந்தையின்மை பிரச்சனையும் வந்து இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த வந்து நம்ம இந்த அரச விதை சூரணத்தை வந்து எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வந்து இது முட்டையெல்லாம் உடச்சி ஊற்றியாச்சு. இது கூட சால்ட்டு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறோம், சரிங்களா? உங்களுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியதில்லை, எல்லாருமே நல்லா சமைக்க தெரிஞ்சவங்க தான் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து என்ன பண்ணுறோம், மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த சூரணம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த சூரணத்தை ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு, இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், இது 1/4 டீஸ்பூன் அளவுக்கு இதில் ஆட் பண்ணியிருக்கோம். அடுத்து இந்த சூரணத்தையும் எடுத்து 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நல்லா ஆட் பண்ணிடுறோம். இது வந்து நான் வந்து ஒரு 2 முட்டை செஞ்சு சாப்பிட்றோம்னா எப்படியோ அந்த செஞ்சு சாப்பிடுங்க. ஒரு முட்டை செஞ்சு சாப்பிட்டாலும் சரி, உங்களுக்கு எப்பப்போ தேவையோ அப்பப்போ செஞ்சு சாப்பிடுங்க. பியூர் வெஜிடேரியனுக்கு இந்த வீடியோவை தொடர்ந்து அடுத்த வீடியோவை போடுறேன். அதில் வந்து நீங்கள் பியூர் வெஜிடேரியனை பயன்படுத்தி எப்படி இந்த ஹெர்பலை பயன்படுத்தலாம் அப்படின்றத நான் உங்களுக்கு போடுறேன். ஓகே, இது கண்டினியூவாக பாருங்கள், கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து வீடியோ புரியும். ஓகே, நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ணுறோம்னா இந்த வாணலில் இப்போ இதில் வாணலில் ஊற்றிடுறோம். மிக்ஸ் பண்ணதை அந்த முட்டையை வந்து ஆட் பண்ணிடுறோம். ஆட் பண்ணிவிட்டு இது எல்லாமே ஒன்றா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு இதை நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கணும்.
கொஞ்ச நேரத்தில் பார்த்தோம்னாவே தெரியும் நல்லா முட்டை வந்து அருமையாக ரெடி ஆகுது. இது ஏன் நம்ம முட்டையில் பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு உடம்புக்கும் நல்லா ஒரு ஸ்ட்ரென்த்து, அதாவது ஒரு நோய் வருதுன்னா நோயை தாங்குற அளவுக்கு உடம்புல வந்து சத்து இருக்கணும். அந்த சத்து தரத்துக்கு தான் நம்ம இந்த மாதிரி உணவை ரெடி பண்ணுறோம். ஒரு முட்டையில் வந்து நார்மலாகவே புரோட்டீன் வந்து அதிகமாக இருக்குது. அதனால தான் வந்து சத்து வந்து அதிகமாக இருக்கிறதுனால தான் முட்டையை நார்மலாக முட்டையை பயன்படுத்தி அந்த முட்டையிலேருந்து நம்ம மூலிகை சேர்த்து அதை பயன்படுத்தி நம்ம ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக பண்ணோம் அப்படின்றது தான் நம்மளுடைய நோக்கம். இந்த மாதிரி ரெடி பண்ணுறதுனால என்ன ஆகும்னா, நான் அதாவது என்னென்னா, நார்மலாக ஒரு மூலிகை வந்து சாப்பிடு சாப்பிடுன்னா யாருமே சாப்பிட போகிறதில்ல, நானே கூட சாப்பிட மாட்டேன். பட் இந்த மாதிரி ரெடி பண்ணி சாப்பிடும்போது எல்லாருக்கும் சின்ன குழந்தையிலேருந்து வயசானவங்க வரைக்கும் சாப்பிட்லாம் இந்த மெத்தடில் ஃபாலோ பண்ணிங்கன்னா. ஓகே, இதே மாதிரி தான் ரெடி பண்ணிகிட்டே இருக்கணும், இது கிண்டி விட்டுட்டே இருக்கணும் கண்டினியூஸாக. உங்களுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா நீங்களே செஞ்சு சாப்பிட்ற மெத்தடில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த மாதிரிலாம் எனக்கு செஞ்சு சாப்பிடுவோ இல்லை இதுக்கெலாம் எனக்கு டைம் இல்லை அப்படின்றவங்க மூலிகை மருந்தாகவே இருக்குது நம்மக்கிட்ட. இந்த மாதிரி நோய் எந்த நோயாக இருந்தாலும் அந்த நோய்களுக்கு மூலிகை மருந்து இருக்குது. நீங்கள் என்ன பண்ணலான்னா, இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் டீட்டெயில் தரேன். நீங்கள் எங்களுடைய ஃபோன் நம்பர் தரேன். அதில் நீங்கள் ஃபர்தராக கான்டாக்ட் பண்ணி நம்மக்கிட்ட என்னென்ன வேணுமோ அதை நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகே, இந்த மாதிரி தான் கிண்டி விட்டுட்டே இருக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக எல்லா பெண்களுமே சாப்பிடலாம். எல்லா வயது பெண்களும் இந்த மாதிரி ரெடி பண்ணி சாப்பிடலாம். அதாவது சிறியவர்கள் முதல் வயதானவர் வரைக்கும் சாப்பிடலாம். இந்த பிரச்சனை இருக்கிறவங்க தான் சாப்பிடணுமால, இந்த பிரச்சனை இல்லாதவங்களுக்கும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம்னா கர்ப்பப்பையில எந்த ஒரு பிரச்சனையுமே வராது பெண்களுக்கு. முக்கியமா ஆண்கள் இது சாப்பிடும் போது ஆண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனை ஏதாவது, அதாவது ஆண்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைனா சிறுநீரக பாதையில ஏதாவது தொற்று ஏற்பட்டிருந்தாலோ இல்லை சிறுநீரகத்துல வந்து ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டிருந்தாலோ இது இந்த மெத்தட்ல செஞ்சு சாப்பிடும் போது ஆண்களுக்கும் இது வந்து நல்ல ஒரு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்றது எங்களுடைய கருத்து. இதை வந்து செஞ்சு சாப்பிட்டு பயன்பெற்று எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இல்லை இந்த வீடியோ எப்படி இருக்கு அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்க. இதை தொடர்ந்து நான் உங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய வீடியோ இருக்கு நான் கொண்டு வரேன் உங்களுக்கு.
இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்க. நான் மறுபடியும் மறுபடியும் கேட்கறதெல்லாம் உங்ககிட்ட அந்த ரெட் கலர் பட்டன் அழுத்திடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான் வரும், அதே அழுத்திடுங்க. நாங்கள் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு முதல்ல வந்து சேரும் அப்படின்னு சொல்கிறோம். மறக்காம அதை ஒரு உதவி மட்டும் பண்ணுங்க. நாங்கள் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு வந்து சேர்ந்துரும். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட முடியாதவங்க நம்ம கிட்ட காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. காண்டாக்ட் பண்ணி தேவைப்படுற மருந்து கேளுங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ சொல்லுங்க. அதுக்கேற்ற மருந்தை நம்ம இயற்கை மருந்து, மூலிகை மருந்துங்களை ரெடி பண்ணி நம்மளே தரோம். ஓகே, இது கூட உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏதாவது பெப்பர் ஆட் பண்ணாலும் பெப்பர் லைட்டாக ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஆட் பண்ணாதீங்க. காரம் வந்து அதிகம் ஆட் பண்ணாதீங்க. ஏன்னா பெண்களுக்கு எவ்வளோ தூரம் காரம் வந்து ஆட் பண்ணுறீங்களோ அவ்வளோவும் கர்ப்பப்பையில் வந்து பாதிக்கும். இது ஆண்களாக இருந்தால் காரம் ஆட் பண்ணிக்கலாம், தப்பு இல்லை. அதிகமாக ஆண்களுக்கு வந்து சிறுநீரக பாதையில், இது பெண்களுக்கு மட்டும் இல்லை ஆண்களுக்கும் பயன்படுது. சிறுநீரக பாதையில் ஏதாவது ஒரு தொற்று ஏற்பட்டு இருந்தாலோ இல்லை வந்து அவங்களுக்கு கிட்னியில் ஏதாவது பாதிப்பு இருந்தாலோ ஆண்களும் இதை வந்து பயன்படுத்தலாம். முக்கியமாக இது பெண்களுக்கு கர்ப்பப்பையில் இருக்கிற நீர்க்கட்டியை போக்குறதுக்கு இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணோம்னா நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓகே, thank you for வாட்சிங். கீழே டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் டீட்டெயில் இருக்குது. ஓகே, கால் பண்ணி கான்டாக்ட் பண்ணுங்க. ஓகே, இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா, பிடிச்சிருந்தா பார்த்துட்டு இருக்கீங்க. Okay, thank you for வாட்சிங். Bye bye.